நான் கேட்குறதெல்லாம் இதுதான். உங்களுடைய சமூக அக்கறை தெரியணும்னா வெள்ளம் வரணும், பூகம்பம் வரணும், ஏரியை திறந்து விடணும். அப்போ நீங்கள் நாலு நாள் வெளில வந்து வேலை செஞ்சு மறுபடியும் வீட்டுக்குள்ளே போட்டுடுவீங்க. அதுதானா? அப்போ கூட ஒன்றும் இல்லை சார், என் வீட்டில் வெள்ளம் வந்ததுங்க. என் வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வெள்ளம் வந்துடுச்சு, எல்லா பொருளும் போயிடுச்சு. சமூக அக்கறை எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் திருச்சியிலேருந்து மாமா ஃபோன் பண்ணார், மாப்பிள்ள வீடு ஃபுல்லாக வெள்ளம் மாமேனா. அதான் சந்தோஷத்தில். ஆமாம் மாமான்னு. தண்ணி எந்த அளவு இருக்குது அப்படின்னா மாற அளவு இருக்குன்னு. அவர் ஆறடி இருப்பார். அவனுக்கு என்ன சந்தேகம், டக்குன்னு கேட்டால் உன் மாற அளவா என் மாற அளவானா? ஏதோ டேம் என்ஜினியர் மாதிரி. ஏன்னா என் மாற அளவுனா மூணு அடி, அவன் மாற அளவுனா அஞ்சு அடி. அதுக்கு டிவி போயிடுச்சான். உடனே அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறான், டிவியும் போயிடுச்சாண்டி அப்படின்னு. லைப்ரரியிலே சோத்துக்கு என்ன பண்ணீங்கன்னா, இல்லை ஹெலிகாப்டர்லேருந்து போட்டாங்கன்னா. என்னென்ன போட்டாங்கன்னா? அப்போ நான் சொன்னேன், ஏ அவசரத்துக்கு சோறு போடுறாங்க, இது என்ன பகலில் மெனு கார்டை அனுப்புவாங்க, டிக்கெடி நைட்டு போய் ட்ராப் பண்ணுறேன்னு. இதுதான் சமூக அக்கறை. கடைசியாக ஒரு கேள்வி கேட்டான், சார் என்னதான் மிஞ்சி இருக்குது அப்படின்னா. என் ஒய்ஃபு மட்டும்தான் ஃபோனை வச்சுட்டான். சமூக அக்கறை.